Sindhu Bhairavi today episode. Sindhu வந்து சிவா பண்ண எல்லா விஷயத்தையும் நினச்சி சமைச்சிட்டு இருக்காங்க. இனி தினையிலுமே நம்ம பிடிச்ச மாதிரியெல்லாம் வந்து டாக்டருக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சமைச்சிட்டு இருக்காங்க. கருவாடு குழம்பு டாக்டருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க இல்லையான்னு சமைக்கிறாங்க. ஆஹா டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ மகா இருந்துட்டு ஒரு நிமிஷம் இல்லைன்றாங்க. சொல்லுங்க அத்தை, உன் வாயை அத்தனை கூப்பிடாது, யார் சமைச்சிட்டு இருக்கா, டாக்டருக்கு தான்றாங்க. அவன் கேட்டான் உன்னை சமைச்சு கொடுன்னு சொல்லிட்டு, இல்லை இது மாதிரி அத்தை தான், இங்கே பாரு நீங்கள் எதுவும் சமைச்சு கொடுக்க கூடாதுன்றாங்க. இல்லைன்னா நடக்கிறதே வேற, நானும் போன போட்டேன்னு பார்க்குறேன், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லையா, எதுக்காக இப்படி கேவலமாக நடந்துக்கிறேன்றாங்க. அவனுடைய சமையலை விருப்பப்பட்டு கேட்டானே, இல்லை இல்லை அப்படி இருக்கும்போது நீ பண்ணுறது நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இருன்றாங்க. இல்லை நான் வந்து சமைச்சு கொடுக்கணுன்றாங்க. நீ சமைச்சு கொடுக்க தேவையில்லை அப்படின்ட்டு மகா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிடிக்காத கல்யாணம் என் புள்ள பண்ணிட்டு அணுவணுவா செத்துக்கிட்டு இருக்கா, நீ என்னடா தேவையில்லாத இன்னும் பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்க, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. என் புள்ளைக்காக நீ ஒன்றுத்தையும் சமைச்சு கொடுக்க வேண்டாம், ஒழுங்கா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு போ அப்படின்னு திட்டுறாங்க. ஃபீல் பண்ணிட்டே போறாங்க. அக்கா இன்னும் வாசனை கம்ம கம்மன்னு இருக்கட்டி, நீ வேற வாயை மூடிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்புறமா சிவா சாப்பிட்றதுக்காக உட்காராங்க. சாப்பாடுமே போறாங்க. அதை சாப்பிட வாயில வைக்கிறாங்க. ஸ்னேகா நீ அதை சாப்பிட்டு பாருன்றாங்க. ஒன்றும் உப்பு கறிக்கிறது இல்லைன்றாங்க. அப்புறமா அங்கே ஒர்க் பண்றவங்களை கூப்பிட்டு யார் இதை சமைச்சதுன்றாங்க. சிந்து எடுத்துட்டு வந்தா, இல்லை மேடம் இன்னைக்கு எடுத்துட்டு வரல, அப்போ இது யார் சமைச்சதுன்றாங்க. சொல்லிடாத சொல்லிடாத அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உன்னை தானே கேட்குறேன், இது யார் எடுத்துட்டு வந்த சாப்பாடுன்றாங்க. அது வந்துன்றாங்க. சொல்ல போறியா இல்லையா? இல்லை ஸ்னேகா மேடம் தான்றாங்க. ஸ்னேகா இதை நீ எடுத்துட்டு வந்ததான்றாங்க. ஆமா சிவா. என்ன ஸ்னேகா உனக்கு தான் சமையலால சுட்டு போட்டால் கூட வராதுல்ல, அப்படி இருக்கும்போது கற்றுக்கலாம் தான். இங்கே பாரு, நீ ஒரு விஷயம் வரலன்னா அது அந்த அளவுக்கு நீ ரிஸ்க் எடுக்க வேண்டாம் சரியா, இதை விட்டுருன்றாங்க. சிந்துவே எனக்கு எடுத்துட்டு வரட்டும், நீ எதுக்காக எனக்கு சமைச்சு கொடுக்குற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ச்சே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி கோவப்படுறாங்க. மேடம் உண்மையில நான் கூட டேஸ்ட் பண்ண மேடம், உண்மையிலேயே நல்லா இல்லை, அது உங்களுக்கு செட் ஆகாது, உன்னை கேட்டேன்னா வாயை மூடிட்டு உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா பயங்கர டென்ஷனாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிந்து ஃபீல் பண்ணும்போது அன்னபூரணி என்னாச்சு சிந்துன்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. எதுக்காக அந்த மகன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு கொஞ்சம் கூட தெரியல, அனாவசியமாக பண்ணிட்டு இருக்கா, சரி நீ கவலைப்படாத சரியா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது வந்து நான் பேசுகிறேன் நீ கவலைப்படாதன்றாங்க. இனி நீ தான் கண்டிப்பாக சிவாவுக்கு சமைச்சு எடுத்துகிட்டு போகணுன்றாங்க. அப்புறமா மகா ஒரு நிமிஷம் கூட கொஞ்சம் பேசணும், என்ன விஷயம் சொல்லுங்க அக்கா, நீ ஏன் சிந்துவை சமைக்கக்கூடாதுன்னு? இங்கே பாரு சிந்து தான் இனிமேல் சிவாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போவா, பொண்டாட்டி அவ தானே அக்கா, அவன் என்ன உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கிறானா? இல்லை இல்லை சிவாவே வரட்டும் கேட்கலான்றாங்க. சிவா சிந்து சமைச்சு எடுத்துகிட்டு வரது உனக்கு கஷ்டமா இருக்கா? இல்லை பிடிச்சிருக்கு தானே, பிடிச்சிருக்கு, இனிமேல் சிந்து எடுத்துகிட்டு வரலாம் தானே, எடுத்துகிட்டு வரலான்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் கேட்கணும், ஆமாம் உனக்கு சிந்துவை பிடிச்சிருக்கா இல்லையா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே சந்தோஷமா தானே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. மகா சொல்லிடாதுன்னுவாங்க. அப்புறம் பார்த்தா சிந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. சிவா தூக்கிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.